அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது. ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமை, இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று வேதனைப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் நட்பு கிரகமான புதன் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தில் வலம் வந்த புதன் விரயத்திற்கு சென்றாலும் அங்கு வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வர போகிறாருங்க. விரயாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட சந்திரன் நட்பு கிரகமாக பார்க்கிறார். குருவும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். எனவே விரயஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெறக்கூடிய புதன் கோள்களின் விதிகளின் அடிப்படையில் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய தருணம் என்பதால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மாற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே தசாபுத்திகள் வலுவாக இருந்து முன்னேற்ற பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் விலகி தங்களுடைய வாழ்வில் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே உறுதியாக இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயம் தங்களுடைய வாழ்வில் நாம் சொல்கின்ற பலன்கள் அப்படியே நடைபெறுகிறது என்று பதிவிடுகிறீர்கள். அதை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் அதே சமயம் சிலர் தங்களுடைய வாழ்வில் கிரகநிலைகள் சாதகமற்று இந்த கெடுபலன்கள் வரும் என்று சொல்லும்போது அந்த பலன்கள் அப்படியே வருகிறது. ஆனால் கிரகம் சாதகமாக இருக்கும்போது நன்மை கிடைக்கும் என்று சொல்லும்போது அந்த நன்மை மட்டும்தான் எங்களுடைய வாழ்வில் கிடைக்கவே மாட்டேங்கிறது என்று பதிவிடுகிறீர்கள். அதை பார்க்கும்போது சற்று மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் நம்மளுடைய வாழ்வில் நமக்கு நன்மை நடைபெறும் என்ற நம்பிக்கையான உணர்வு நமக்குள் வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய உணர்வு பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை என்பது இறைவனிடம் 100 முறை மன்றாடியதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சிந்தனையை நாம் எதிர்மறையான எண்ணங்களோடு எனக்கு இது நடக்காது, என் ராசிக்கே இப்படிதான், என் நட்சத்திரத்திற்கே இப்படிதான், என் விதியே இப்படிதான் என்று நீங்கள் நினைக்கும் போது அதுதான் உங்களுடைய வாழ்வில் வருமே தவிர நன்மை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் சற்று குறைவாக அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே உறுதியாக என்னுடைய வாழ்வில் முழுமையாக நம்பிக்கையுடன் அடிப்படையில் எனக்கு இது நடைபெறும், இது கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையுடன் செயல்படுங்க. உறுதியாகவே பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என பலவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே கல்வி, தொழில் மற்றும் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே தயக்கத்தை தவிர்த்து சிறப்பான முறையில் செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் குருவுடன் இணைந்து விரயத்தை வெளிப்படுத்துவதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் பசு பலன்களை கொடுத்தாலும் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் குருவுடன் இணைந்திருப்பதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புத்திரபாகியம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சொந்தமாக வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும். இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த பல பணிகளை இந்த தருணத்தில் நிறைவாக மாற்றி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். விரயத்தில் இருப்பதால் இந்த வேளையில் உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. வெளியில் செல்லும் போது திட்டமிட்டு செல்வது நல்லது. ஏனென்றால் சில அலைச்சல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அவற்றில் நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பதை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சாதுரியமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஆற்றலையும் சிறப்பான வளத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தற்காலிக பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்கிறது. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்க முடியும். எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவிற்கு வித்யா கரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. தொழில்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக கைகூடும். நிதி நிறுவனங்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு போன்றவையும் சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வளர்ச்சி தொழில் ரீதியாக உண்டு. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்களின் ஆதிக்கம் வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவெடுத்து சரியான முதலீடு மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கலைத்துறை ரீதியான பணிகளில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்க போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தங்களுடைய வாழ்வில் சிறப்பாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், மறைமுக எதிர்ப்பு, தொல்லை, தொந்தரவு என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே சிறப்பான யூகம் வகுத்து அத்தனை காரிய தடைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைவாக பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கல்விக்கும் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் கல்வியில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்க்க முடியும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உறுதியாகவே பல்வேறு வகையான துறைகளில் உங்களை தேடி வரும். விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, போக்குவரத்து துறை, கணினித்துறை என எந்த துறையில் உங்களுடைய பணி இருந்தாலும் இந்த துறை ரீதியாக உங்களது மதிநுட்பத்தை சிறப்பாக பயன்படுத்தி நன்மையையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் புதன். சாதகமாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை உறுதியாகவே விரதமிருந்து கடகராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று எண்ணி கவலைப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிலைமையில் நல்ல மாற்றம் கிடைப்பதோடு ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே கடகராசிக்காரர்கள் தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.